கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளின் பரிசுத்த நாளிலே கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை நீங்கள் அனுதினம் கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். கர்த்தருடைய வார்த்தை நம்ம அனுதினம் கேட்கும்போது நமக்கு அது மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. நம்ம இன்று ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். பரிசுத்த மத்தேயு சுவிசேஷ புஸ்தகத்திலே இருபத்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும் படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நமக்காக இறங்கி வந்தார். நமக்காக இறங்கி வந்து நமக்காக அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி நம்முடைய பாவங்களை, சாபங்களை, அக்கிரமங்களை எல்லாவற்றையுமே அவர் சிலுவை மேல் சுமந்து தீர்த்து தம்முடைய உயிரையே அவர் நமக்காக கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அவர் இந்த உலகத்திலே தம்மை தம்மை வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து ஒரு பரிசுத்தமாய் வாழ்ந்து பரிசுத்தமாய் ஜீவித்து முப்பது வருடமாக அவர் தாய் தகப்பனோடு இருந்து மூன்று வருடமாக அவர் ஊழியத்தின் பாதையில சென்று எல்லாருக்கும் அற்புதம் அதிசயம் செய்து கொண்டே இருந்தார். ஆனாலும் வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக முன்குறித்த திருதசில் எழுதி வைத்தபடி நடக்க வேண்டும் என்பதற்காக பிதாவின் சித்தத்தின்படி கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷனாக இந்த உலகத்தில் இறங்கி வந்தார் என்று பார்க்கிறோம். அவர் நமக்காக இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியானவர் என்று பார்க்கிறோம். எல்லா ஜனங்களுக்காக ஒரு மனுஷன் மரிப்பது நல்லது என்று ஆசாரியன் சொல்வதை பார்க்கிறோம். எல்லா மனுஷனுக்காக ஒரு மனுஷன் மரிப்பது நல்லதா இருந்தது. அது பரிசுத்தமான ரத்தம், பரிசுத்தமாக வாழ்ந்த ஒரு ரத்தம் சிந்தப்படும் பொழுதுதான் எல்லாருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பரிசுத்தமான ரத்தத்தை உடைய நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில வந்து நமக்காக ரத்தம் சிந்ததற்கான நடந்த காரியத்தை நாம் பார்க்கிறோம். அவர் காட்டி கொடுக்குவதற்கு முன்று ராத்திரியில நடந்த விஷயத்தை நீங்க பார்க்கிறோம். அவர் எல்லாருக்கும் அந்த சீசர்கள்லாம் பேசிவிட்டு யார் தன்னை காட்டி கொடுப்பார் என்று எல்லாரும் சொல்லிவிட்ட பின்பு, பேரிடத்துல பேசிவிட்ட பின்பு, நீ என்னை மூன்று தடவை மறுதளிப்பாய் என்று பேசிட்ட பின்பு கூட பார்த்தீர்கள் என்றால் அவர் தனியாக ஒரு இடத்துல ஜெபம் செய்ய செல்கிறார். அதே ஒரு கெத்செமனே சொல்லக்கூடிய ஒரு தோட்டத்திலே அவர் ஜெபம் செய்ய செல்கிறார். அங்கே நடந்த இந்த காரியத்தை நம்ம இங்கே பார்க்கிறோம். அங்கே யோவானையும் யாக்கோபையும் பேதுருவையும் அழைத்து கொண்டு போய் ஒரு இடத்துல தனித்திருந்து அவர் ஜெபித்து ஜெபம் செய்ய ஆரம்பித்தார். நீங்கள் ஒரு இடத்துல தனித்து ஜெபம் செய்து கொண்டிருங்கள், விழித்து ஜெபம் செய்து கொண்டிருங்கள் என்று அவர் தனியாக ஒரு இடத்துல போய் சென்று அவர் வியாகுலப்படவும் அவர் துக்கப்படவும் தொடங்கினார் என்று பார்க்கிறோம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஆத்மா, என்னுடைய ஆத்மா மரணத்தை ஏதுவான துக்கம் கொண்டாடி துக்கமாக இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்கிறார். ஏனென்னு தெரியுமா? ஏனெனில் அவர் இனிமே நடக்க போற காரியங்கள், அவருக்கு கைது செய்யப்பட்டு பிடிக்கப்பட்டு அவர் இதுமே நடக்க போகிற அந்த துக்கம், அந்த வேதனை அது கொஞ்ச நஞ்சம் அல்ல. அதற்காக அவர் படுகிற வேதனை கொஞ்ச நஞ்சம் அல்ல. மிகவும் வேதனையாக இருக்கும், மிகவும் துக்கமாக இருக்கும். அவர் மிகவும் கஷ்டப்படுவார் என்று அவருக்கு தெரியும். ஏனெனில் இது முன்குறித்து நடக்கப்பட்டதாக இருக்கிறது, முன்குறித்து எழுதிக்கப்பட்டதாக இருக்கிறது. பிதா சித்தத்தின்படி கர்த்தர் இந்த உலகத்தில் இறங்கி வந்தார். பிதா சித்தப்படி அவர் இப்படி நடக்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும். ஒரு சமயம் அவரை எல்லாரும் பிடித்து அடிக்கவும் கொலை செய்யவும் முயன்ற போது அவர் மறைந்து போனார், காணாமல் போனார் என்று பார்க்கிறோம். ஏன் தெரியுமா? எல்லாற்றுக்கும் ஒரு நேரம் இருக்குது, ஒரு காரணம் இருக்குது, ஒரு காரியம் இருக்கிறது. அது இங்கே நடக்க வேண்டும் என்று கர்த்தருக்கு தெரியும். அதனால்தான் ஆண்டவர் இங்கு சொல்கிறார், அது அந்த சமயம் வாய்த்த போதுதான் அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஊழியத்தின் பாதையில முடிந்த பின்பு அந்த அவர் எப்போது காட்டிக்கொட வேண்டும், எப்போது அடிக்கப்பட வேண்டும் என்று கர்த்தருக்கு நிச்சயமாக எல்லாம் தெரியும். அதனால்தான் இந்த ராத்திரியிலே ஆண்டவர் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். மிகவும் வேதைப்படவும் வியாகுலப்பட தொடங்குகிறார். ஏன் தெரியுமா? இனி நடக்க போற சம்பவங்களுக்காக ஆண்டவரே தன்னுடைய பிதாவை நோக்கி ஆண்டவர் மொழியை பார்க்கிறோம். ஆண்டவரே, என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும். இந்த பாத்திரம் என்னை நீங்குமானால் நீங்கும்படி செய்யும். ஆனாலும் பிதாவன் அப்படி செய்ய மாட்டார். ஏன் தெரியுமா? அவர் இந்த ஆண்டு இயேசு கிறிஸ்து அதற்காக அந்த உலகத்தில் இறங்கி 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 அனுப்பினார். தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பினார். இந்த பாத்திரம் நீ என்னுடைய நீங்கணுமானால் செய்யும், ஆனாலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியாக கடவுது என்றார். ஏனெனில் உம்முடைய சித்தம் என்ன? நீர் எதற்காக என்னை அனுப்பினா அனுப்பினீர்கள்? நான் நீர் எதற்காக இந்த உலகத்தில் என்னை அனுப்பினீர்கள்? அந்த காரியம் நிறைவேறத்தக்கதாக, அதை நடக்கும்படியாக, அதை முடித்து வைக்கும்படியாக நான் இந்த உலகத்தில் வந்தேன். அதற்காக உம்முடைய சித்தம் என்ன இருக்குதோ அதை நிறைவேற்றும் ஆண்டவரே. இந்த பாத்திரம் நீங்களுமால் நீங்கட்டும்படி செய்யும் ஆண்டவர் என்று பிதாவை நோக்கி கர்த்தர் மொழியை பார்க்கிறோம். அவர் அதன் பின்பு நடக்க ஒரு அந்த சம்பவங்கள் மிகவும் கொடிதாக இருக்கும். அவர் கைது செய்யப்பட்டு சிலுவையில் கொண்டு போகும் வரைக்கும் அவருக்கு உணவு கொடுக்கவில்லை, தண்ணீர் கொடுக்கவில்லை. அவரை குட்டினார்கள், தாடி பிடித்து இழுத்தார்கள், கன்னத்தில் அறைந்தார்கள், சிலுவையிலே அறைந்தார்கள், சிவப்பான அங்கே உடைய அவர்களை உடுத்தினார்கள், முப்பத்தொன்பது சாட்டை அடி கொடுத்தார்கள். அவர்கள் ஏரோத்தில் பிலாத்திடத்தில் அவர்கள் அலைக்கடிக்கப்படுகிறார்கள். அவர் மிகவும் வியாகுலப்பட்டார். கடைசி துளி ரத்தம் வரைக்கும் அவர் உடலை சரீரத்தில் இல்லை. அது நமக்காக சிந்தினார் என்று பார்க்கிறோம். சரீரத்தில் முழுவதுமான காயங்கள், தலையில் முழுவதும் சுட்டப்பட்டது, கசப்பான காடியை அவர்கள் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அவர் அடைந்த வேதனை கொஞ்ச நஞ்சம் அல்ல. சரீரம் முழுவதும் காயம், வேதனை. எல்லாருக்கும் கொடுக்கப்படியான அந்த மரண தண்டனை கர்த்தர் கொடுக்கவில்லை. அவர் பக்கத்தில் அறைந்த அந்த கள்ளர் கூட அந்த தண்டனை கொடுக்கவில்லை. அவர் மரண தண்டனை கொடுத்தார்கள், சிலுவையில் அறைந்தார்கள். ஆனாலும் கர்த்தர் கொடுத்த அப்படிப்பட்ட தண்டனை அவர் யாரும் கொடுக்கவில்லை. இந்த வேதனையோடு இந்த ஜனங்களுக்காக நமக்காக கர்த்தர் இறங்கி வந்து நமக்காக அடிக்கப்பட்டு தன் ரத்தத்தையே நமக்காக சிந்தினார். கடைசி சொட்டு ரத்தத்தை நம்ம ஒவ்வொருவருக்காக, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்காக கர்த்தர் சிந்தினார் என்று பார்க்கிறோம். அப்போது ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி அல்ல, ஆண்டவர் என் சித்தம் அல்ல, உம்முடைய சித்தம்படி ஆக்கடவது என்றார். நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு வேலையும் கர்த்தருடைய சித்தப்படி தான் நடந்து கொண்டிருக்கிறது. நமக்கு என்ன வேண்டும், என்ன தேவை, என்ன வேண்டும், என்ன வேண்டாது என்று எல்லாவற்றையுமே கர்த்தர் முன்குறித்து வைத்திருக்கிறார். எங்களுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பின ஆண்டவர் நம்மை அப்படித்தான் என்ன தேவை என்று ஆண்டவருக்கு நிச்சயமாக தெரியும். அவருடைய சித்தத்தின்படிதான் எல்லா காரியம் நடந்து கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு வாய்ப்போகிற ஆசீர்வாதம் எல்லாம் கர்த்தர் கொடுத்தது. உங்கள் நடைபெற எல்லா விதமான காரியங்களும் கர்த்தர் செய்து கொண்டே இருக்கிறார். அவருடைய சித்தத்தின்படிதான் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆண்டப்பட்ட பாடுகள், ஆண்டப்பட்ட வியாகுலங்கள், ஆண்டப்பட்ட துக்கங்கள் எல்லாவற்றுமே நமக்காகத்தான் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் எனக்காக இறங்கி வந்தீரே, எனக்கு அடிக்கப்பட்டீரே, என்ன பாவங்கள் நீர் சொல்லில் சுமந்தீரே என்று நீங்கள் ஒவ்வொருவரையும் விசுவாசிங்க. பாவிகள் கிறிஸ்து உலகத்தில் வந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். நம்ம எல்லாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததுனாலே தம்முடைய அன்பை நமக்காக வெளிப்படுத்த என்று பார்க்கிறோம். நம்ம எல்லாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார், நமக்காக அடிக்கப்பட்டு நமக்கு ரத்தம் சிந்தினார். நம்ம மேல் விழுந்த ஆக்கினை அவர் சிலுவையின் மேல் சுமந்தார். நம்முடைய சாபங்களை எல்லாம் சுமந்தார். எல்லா ஜனங்களும் மனுக்குலத்தின் பாவங்களை அவர் தமக்காக தம்முடைய சிலுவையின் மேலே தம் மேலே ஏற்றுக்கொண்டதுனால நிமித்தமாக அந்த பாடுகள், அந்த வேதனைகள் அவருக்கு மிகவும் துக்கமாக இருந்தது, மிகவும் வியாகுலமாக இருந்தது. அவர் ஜெபித்த பொழுது அவருடைய ரத்தத்தின் பெருந்துளிகள், வேறு துளிகள் பெருந்துளிகளாக சிதறி என்று சிதறி சிதறி போனது என்று பார்க்கிறோம். மிகவும் வியாகுலப்பட்டு ஒரு மனுஷன் ஜெபிக்கும் போது, மிகவும் கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு அழும்போது ஜெபிக்கும் போது அப்போது அந்த வேர்வையானது ரத்த நாளங்கள்லாம் வெடித்து அந்த ரை அந்த வேர்வை துளிகள் ரத்தமாக வரும் என்று பார்க்கிறோம். வேர்வை துவாரத்திலே இருந்த வேர்வை எல்லாம் ரத்தமாக வரும். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்காக வந்தார் என்று நீங்கள் ஒவ்வொரு விசுவாசிங்க. ஆண்டவரே, எவனி சித்தம் மாதிரி அல்ல, சித்தப்படி ஆக்கடவு என்று நம்ம ஜெபிக்கலாமா? நம்ம கேட்டுக்கொள்ளும். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஒரு ஆசிப்பாராக. இந்த பரிசு நாளிலே அப்படி ஒரு சபத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் தாமே ஒவ்வொரு ஆசிரிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, இந்த அன்பின் பரிசுத்தமான நாளிலே ஆண்டவர் எங்களுக்காக இறங்கி வந்து எங்களுக்கு அடிக்கப்பட்டு எங்கள் மேல் விழுந்த ஆக்க நீர் ஏற்றி தகப்பனே, ஒவ்வொருவரையும் பாவ நீங்க பாவங்களை நீர் சுமந்து தீர்த்தீர் தகப்பனே. ஆண்டவரே சப்பா, ஆண்டவரே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கள் நீங்கபடி செய்யும் தகப்பனே ஆண்டவரே என்று கேட்டீர் தகப்பனே. அது போல தகப்பனே உம்முடைய சித்தப்படி எல்லாவற்றையும் நீ செய்ய போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவபிள்ளைகளையும் நீ வேவரா தொட்டு ஆசீர்வாதமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. ஆமென். கர்த்தர் உங்கள் ஒருவரையும் ஆசீர்வதிப்பாக. இந்த வசனத்தை விசுவாசிங்க. கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எம்மாத்திரம் கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன்.